ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன். தியான பகுதி ஆதியாகமம் ஆறு ஒன்பதிலிருந்து இருபத்தி ரெண்டு. நோவாவின் அர்ப்பணிப்பு. மண்ணுலகில் மனிதனின் தீமை பெருகுவதையும் அவனின் இதய சிந்தனையெல்லாம் நாள் முழுவதும் தீமையையே உருவாக்குவதையும் பொல்லாங்கான காரியங்களையும் கடவுள் காண்கிறார். மனித படைப்பையிட்டு மனம் வருந்தினார். மனித இனத்தை அழிக்க ஆண்டவர் தீர்மானம் செய்தார். இந்நிலையிலே கடவுளுடைய பார்வை நோவாவின் மீது விழுந்தது. காரணம், நேர்மையாளராக குற்றமற்றவராக அந்த சூழ்நிலையிலே அவர் காணப்பட்டார். எங்கும் தீமை, எல்லாம் பொல்லாங்கான காரியங்கள் சூழ்ந்திருந்த போது அவற்றின் நடுவில் தன்னை கறைப்படுத்தாத ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்தார். அவரிடத்திலே பேழை செய்யும்படியான ஒரு பொறுப்பை கடவுள் கொடுத்தார். அந்த கட்டளையை நோவா ஏற்றுக்கொண்டார். தன்னை முழுவதுமாய் அதற்கு அர்ப்பணித்து இப்பணியிலே அவர் ஈடுபட்டார். அதற்கு முன் ஒன்றையும் அவர் பார்த்ததில்லை. எபிரேய நிருப ஆசிரியர் பதினோராவது அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலே சொல்லுகிறார், கண்ணுக்கு புலப்படாதவை குறித்து கடவுளால் எச்சரிக்கப்பட்ட போது தம் குடும்பத்தை காப்பாற்ற வேலை செய்தார். உலகை எச்சரித்து ஏற்புடையவரானார். ஒரு பாடகன் சொல்லுகிறான், பறவையை பார்த்தான், விமானம் செய்தான். ஒன்றை பார்த்து ஒன்றை செய்கின்ற மனித ஞானத்திலே கண்ணுக்கு முன் எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையிலே கடவுளுடைய வழிநடத்தலோடு கூட மாத்திரம் தன்னுடைய பணிகளை நிறைவாக செய்தான். நோவா பொல்லாங்கான காரியங்கள் மத்தியில் நேர்மையாளராக வாழ தன்னை அர்ப்பணித்து இறைவனுடன் இணைந்து மனுக்குலத்தின் புதுப்பித்தலுக்கு கரம் கொடுத்து இறை திட்டத்தை நிறைவேற்ற தன்னை அர்ப்பணித்தார். இன்று நானும் நீங்களும் புதுப்பித்தலுக்கு கரம் கொடுக்க எம்மை அர்ப்பணிப்போமா? இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.